இன்னைக்கு vijay அவர்கள் வந்து பொதுக்குழு கூட்டியிருக்காரு. டைரக்டா வந்து பிஜேபி பேரையும் டிஎம்கே பேரையும் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்னக்கா?
அதாவது தளபதி தான் வரணும். அதுதான் அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். வரணும், அவர் தான் வரணும். இப்போ வந்து எப்போவுமே நம்ம டிஎம்கே டிஎம்கேன்னு அப்படியே மைண்டில் ரீச் ஆகிட்டல. ஒரே பிராண்டடே நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்னா அதே பிராண்டடு, ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா அதே, இப்போ புதுசாக ஒன்று மார்க்கெட்டுக்கு வருது, நம்ம அதை தானே ட்ரை பண்ணணும். அது மாதிரி கண்டிப்பாக வந்து இது ஆட்சி வந்து பெரிய ஒரு விஷயங்க. ஏன்னா கண்டிப்பாக vijay அவர்கள் வந்தால் எஜுகேஷன் லெவல் பெருசாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எஜுகேஷனுக்காக தானே நிறையா காசெல்லாம் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக vijay அவர்கள் தான் வரணும். என்னோட ஓட்டு, எங்கள் ஃபேமிலி ஓட்டு, என் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டு எல்லாமே வந்து vijay அவர்களுக்கு தான். எங்களோட பிக் ஃபேன் நாங்கள், எங்கள் ஃபேமிலி எல்லாருமே விஜயோட, என் குழந்தைங்களாம் ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம். கண்டிப்பாக vijay அவர்கள் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். vijay வரணும், கண்டிப்பாக வரணும்.
உங்களோட ஓட்டு அப்போ vijay அவர்களுக்கு தான்.
என்னோட ஓட்டு vijay தான், அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாதுங்க. Thanks.
2026 தேர்தல் எனக்கும் டிஎம்கேக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மோதட்டும், நல்ல கெத்து தான்.
அண்ணா
அவரா டிஎம்கேன்னு பார்த்தாக்கா vijay தான்.
அண்ணா இதோ இதோ ஆமாம் ஆமாண்ணா, இதோ.
மோதட்டும், அதனால ஒண்ணுமே இல்லை.
ஆ சரிண்ணா சரிண்ணா, அடிக்கிறேன்.
இதனால யாருமே வந்துட்டு ஒண்ணு இது பண்ண போறதில்ல.
ஆ சரி சரிண்ணா, ஓகே
சொன்னா நம்ம வருவோம், நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. நல்லதுதான், ஓகே சொல்லட்டும்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
விஜய்க்கு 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 நான் கள்ள ஓட்டாவது ஒரு 100 ஓட்டு போடுவேன்.
ஓ, அவ்வளோ வச்சிருக்கீங்க.
எனக்கு ஓட்டே பீச்சில் எல்லாம் எனக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. நான் ஃபைனான்ஸ் பண்றேன். அங்கேயே ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க கடை போடுறவங்க. நான் சொன்னேன்னா ஓகே, அதனால கன்ஃபார்மாக ஓட்டு விழும். இப்போ எங்கள் ஆளுங்க, எங்கள் பெரிய தம்பி பையன், எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க அப்புன்னு அவங்க தான் அவங்க சேவை செய்கிறாங்க கடமாப்பட்டில். அதனால ஒன்றுமே கிடையாது. நானும் இறங்கி சேவை செய்வேன். காசிமேட்டில் என் தங்கச்சி குத்துற அங்கே ஒரு 1500 பேர் பீச்சாண்ட இருக்கிறாங்க. அதனால ஒன்றும் இல்லை, இறங்கி செய்வேன்.
Okay okay.
Okay. இன்னைக்கு vijay அவர்கள் வந்து பொதுக்குழு கூட்டியிருக்காரு, போல்டா பேசியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
எல்லா மக்களும் நல்லா செஞ்சாருன்னா அவரை பின் வாங்க மாட்டாங்க. மக்களுக்கு செய்கிறேன்னு சொல்லிவிட்டு இது பண்ணாங்கன்னா மக்கள் பின் வாங்கிடுவாங்க. என்ன ஆனால் வயசு பிள்ளைங்களாம் கொஞ்சம் குடியை நிறுத்தணும். குடியை ரோட்டில் குடிச்சிட்டு அலையுது, வயசு பொண்ணை இழுத்து இது பண்ணுறது, கெடுக்கிறது, பலாத்தனம் பண்ணுறாங்க.
சரி vijay vijay
அதெல்லாம் இவர் வந்து கட்டுப்பாடு பண்ணணும்.
vijay அவர்கள் கட்டுப்பாடு பண்ணணும்.
கட்டுப்பாடு பண்ணணும். இந்த மாதிரி நடக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி ஒரு கண்டிஷனை கொண்டு வரணும். அதுதான் நல்லது. என்ன
கொஞ்சம் கீழே இருக்கு.
பெண்களுக்கு 100% பாதுகாப்பு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சூளுரைச்சிருக்காரு.
இல்லை சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது எனக்கு அந்த எம்ஜிஆர் இருக்கும்போது 5 ரூபா சம்பளத்தில் வாங்கி முதியோர் பணம் எழுதி கொடுத்தாங்க. அந்த 1500 தான் நான் வாங்குறேன். இல்லை இப்போ எல்லா இடத்துக்கும் நாங்கள் முதியோர் ஆண்டு காப்புனாங்க. எங்களுக்கு இருந்த ஒரு பைசா எக்ஸ்ட்ரா எங்களுக்கு ஏற்றவே இல்லைன்னா எஸ்ல அது ஒன்று தான் எங்களுக்கு. அந்த 1500 எனக்கு எங்களுக்கு எந்த மொழி பற்றும் எல்லாம் சொன்னாங்க. கல்வி ஆசிரியர் எழுதி கொடுக்க சொல்கிறாங்க. எல்லா புக்கு வச்சிருக்க எழுதி கொண்டு கொடுமாங்கிறாங்க. இது கொடுத்தா வருமா? எனக்கும் டவுட்டாக இருக்குது.
மைக்கு கீழே இருக்கு.
எனக்கு டவுட்டாக இருக்குது. நானும் எனக்கு எந்த ஆதரவு இல்லாமல் இருக்கிறேன் நான். அதனால தான் இருக்குது ஆதரவு இல்லாமல்.
vijay வந்து நல்லா செய்வார்.
vijay வந்தா நல்லா செய்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், vijay நல்லா செய்வார், நம்பிக்கை இருக்குது. ஒரு
ஓட்டு
2026ல உங்களோட ஓட்டு யாருக்கு?
ஆணைக்கு தான்.
யானைக்கு தான். ஓகே, vijay அவர்களுக்கு தான் போடுவீங்க.
ஆமாம்.
ஓகே
நான் எங்கள் சித்தப்பா மைனா அவரும் ஒரு சினிமா நடந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. எங்கள் சித்தப்பா மையன் கோயம்புத்தூர் இருக்கிறான். அவங்களால ஒன்றா ஒரு பார்ட்னர்.
Okay okay.
நானும் தான் இப்படி ஆயிட்டேன். என்ன எனக்கு எல்லாம் இன்னார் மகன்னு நான் யாரும் காட்டலை. நான் பாட்டு வந்து தலைவர் நடிச்சுட்டு போகிறேன்.
சரிம்மா.
எனக்கு குந்ததுக்கு ஒரு வீடு கிடச்சிதுன்னா எனக்கு அது போதும். அவளை வாடகை இல்லாமல்.
அவர் வந்து கட்டி தருவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், எனக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்.
நம்பிக்கை இருக்கா?
அவர் வீடு எனக்கு தெரியாது. இதே ஊரில் நான் இருக்கிறேன், எனக்கு வீடு தெரியாது. இல்லை வீட்டில் ஒரு மணி எழுதி கொடுத்துட்டு இருந்துக்குவேன்.
சரிம்மா சரிம்மா, thanks.
ஓகே. ஆ சொல்லுங்க.
Vijay அவர்கள் வந்து டைரக்டா இன்னைக்கு வந்து டிஎம்கேவையும் பிஜேபியும் அகேன்ஸ்டா பேசியிருக்காரு. அவங்க பேரை வந்து போல்டா சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். இது நாங்க வந்து தனிப்பட்ட முறையில நினைக்கிறது என்னன்னா, மறுபடியும் திமுகவும், அதிமுகவும் வரக்கூடாது. அப்போ நாங்க வந்து விஜயினுடைய tvk கட்சிய வந்து நாங்க வந்து ஒரு மாற்று ஒரு சக்தியா வந்து நினைக்கிறோம். ஆனா, அவர் வந்து எப்படி நல்லது செய்வாருன்றது வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும். அதே சமயம் தேர்தல் முடிவு வரும்போது தான் யார் ஜெயிப்பாங்க, போவாங்கன்றது தெரியும். ஆனா, நாங்க வந்து மாற்று சக்தியா வந்து விஜயை வந்து நினைக்கிறோம்.
மாற்று சக்தியே vijay அவர்களை நினைக்கிறீங்க.
ஆமா.
2026ல அப்போ உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
ஆமா. ஓகே.
நான் பயங்கரமான தளபதி ஃபேன். அதெல்லாம் பார்க்குறப்ப செம்மையாக இருக்குது. அவர் வந்துட்டு சினிமாவில் பார்க்குறதுக்கும் எனக்கு ஸ்டேஜில் பார்க்குறதுக்குமே வித்தியாசம் தெரியல. அந்த
மைக் ஆட்டாமல் கிட்ட மட்டும் வச்சு பேசு.
டயலாக் டெலிவரி எல்லாமே செம்ம மாசாக பார்க்க செம்மையாக இருக்குது. ஆனால் பேசுகிற கருத்துக்கள் அதில் பார்க்குறப்ப ஒரு சில இது இருக்குது. பட் ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு வந்துட்டு ஒரு ரசிகனாக பார்க்குறப்ப பிடிச்சிருக்கு. ஒரு அரசியல் இதில் சொல்லணும்னா இங்கே இப்போ இருக்க கரண்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் யாருமே கரெக்டான டைமில் கரெக்டான பாயிண்ட் எடுத்து பேசவே மாட்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வமோ எடப்பாடி பழனிசாமியோ ஒரு ஒரு இஷ்யூ நடக்கிறப்ப இந்த மாதிரி மாநாடு கூட்டியோ பொதுக்குழு கூட்டியோ மக்களை போய் டேரெக்டாக பார்க்கறது எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அந்த வகையில் இப்போ சமீப காலங்களில் அதிகமாக பண்ணுறது தளபதி மட்டும்தான். எந்த ஒரு இஷ்யூ நடந்தாலும் ஒன்று ஒன்றே ஏதாச்சும் அதுக்கு அகைன்ஸ்டாக தப்போ கரெக்டோ ஆனால் என்னோட ஸ்டான்ஸ் என்னன்றதை சொல்லிடுறாரு. அதை சொல்லிடணும். அதை சொல்கிற பட்சத்தில் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருமே அவர் சைடு போய் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி, நான் இந்த சைடு தான் நிற்கிறேன், என் கூட யாரெல்லாம் நிற்கணுமோ வந்து நின்றுக்கோங்க, இந்த சைடு அகைன்ஸ்டாக இருக்கவங்க நீங்கள் எனக்கு பிரச்சனையே இல்லை, நீ அவன் சைடு போய் நின்று அப்படின்றத ஓப்பனாக சொல்லிடுறாரு. அதுதான் இப்போ ஒருத்தன் வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கிறப்ப அந்த பாயிண்ட்டை ஏன் சொல்கிறான்னா, எனக்கு வந்துட்டு சில பேர் சொல்லவே மழுப்பிட்டே இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே எனக்கு வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் தளபதி அதை பண்ணவே இல்லை. எந்தெந்த டைம்லலாம் வந்துட்டு எனக்கு தளபதி இல்லை, சாரி வெற்றி தலைவர். இன்னைக்கு கூட்டத்தில் சொல்கிறபடி பார்த்தா வெற்றி தலைவர்னு சொல்லணும். வெற்றி தலைவர் வந்துட்டு என்னன்னா, எனக்கு இதுதான் வேணும், நான் இந்த ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டாண்டில் சப்போர்ட் பண்ணுறவங்களாம் அந்த அவர் வராத ஒரு சில இருக்காங்க ரசிகர் இருக்காங்க, ஐ மீன் மக்கள் இருக்காங்களா, அதை பற்றி அவர் கவலைப்படல. என்னோட ஸ்டாண்ட்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டில் நின்று அது கரெக்டாக இருக்க பட்சத்தில் அது ரொம்ப கரெக்ட். இன்னைக்கு இருக்க தமிழ்நாடு சூழலில் அது ரொம்ப தேவையாக இருக்குது, திமுக கேள்வி கேட்கணும் அப்படின்றத நினைக்கிறேன். நான் இல்லை, ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நம்புறாரு, நான் வந்துட்டு இவ்வளோ நாளாக இத்தனை வருஷத்தை நான் இவ்வளோ நாளாக நான் கரெக்டான பேஸ்மெண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கையோட அவர் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்காரு. ஏன்னா ஒரு கரெக்டான பேஸ் வேணும். இந்த இப்போ சும்மா வந்துட்டு நின்று அப்படிலாம் பண்ண முடியாது. எல்லா தொகுதியிலையும் எல்லா மக்கள்கிட்டையும் டேரெக்டாக போய் சேர்ந்து அந்த பேஸ்மெண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் அதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கார், அதனால அதை சொல்கிறாரு. அது ஓவர் கான்ஃபிடென்ட் இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க. சீமான் சொல்கிறாரு, நான் வந்து வந்துடுவேன், இவர் பாமக தலைவர் சொல்கிறாரு. ஆனால் இவர் சொல்கிறப்ப அது இம்பாக்ட் கிரியேட் ஆகுது இல்லையா? ஸோ அது வந்துட்டு மேட்ரு. இப்போ நீங்கள் பார்க்காத தலைவர்கள் கூட சொல்லுவாங்க, நமக்கு தெரியாத தலைவர்கள் கூட நானும் டிஎம்கே தான் போட்டேன், யார் வேணா சொல்லலாம். ஆனால் இந்த ஆள் சொல்கிறப்ப மட்டும் அது ஒரு பேச்சு பொருளாக மாறுதுல்ல, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay okay, thank you.
நல்லா பேசியிருக்காரு, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு கூட ரொம்ப போல்டாக பேசியிருக்காரு. மு.க. ஸ்டாலின் எடுத்து பேசியிருக்காரு, நல்லா பேசியிருக்காரு. கண்டிப்பாக வருவாருன்னு நினைக்கிறேன்.
2026 தேர்தல் எனக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போட்டி.
போட்டி போட்டி
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
போட்டி என்ன இருக்குது? ஜல்லிக்கு போகிறது இவர் தானே, போட்டி என்ன இருக்குது? யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்க வந்துட போகிறாங்க. இவர் நல்லா செஞ்சால் கண்டிப்பாக மாற்றமே இல்லை.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
எல்லாமே விஜய் தான், விஜய் சார் தான்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சரியா? அவரை பார்க்கணுன்னு இருக்குது, எங்களால் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம். பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்குது, முடியல.
இனிமே அடிக்கடி மாநாடு போடுவார், கண்டிப்பா பாப்பீங்க.
கண்டிப்பாக ஆல் the best.